இப்படி ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் கிட் வீட்டில் இருந்தால் அடிக்கடி டாக்டர் பார்க்க அவசியம் இல்லை. வணக்கம் மக்களே, நான் டாக்டர் ஷர்மிலோபிஷா. காமன் ஹெல்த் இஷ்யூஸ்க்கு இன்ஸ்டண்ட்டாக யூஸ் பண்ணக்கூடிய த்ரீ ஹோமியோபதி மெடிசன் பற்றி சொல்கிறேன். மறக்காமல் வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க, தேவைப்படும் போது யூஸ் பண்ணிக்கோங்க. மெடிசன் நம்பர் ஒன், வீட்டில் குழந்தைங்க அடிபட்டு ஆகிற ரத்தக்கட்டு, ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணுறதுனால வர ஸ்ட்ரெயின், பெரியவங்களுக்கு இடுப்பு பிடிக்கிறது போன்ற இன்ஜுரிஸ்க்கு ஃபர்ஸ்ட் எய்டாக அர்னிகா மெடிசன் யூஸ் பண்ணலாம். இது மசில் ஸ்ட்ரெயின், இன்ஃப்ளமேஷனால வர பெயினை ரிடியூஸ் பண்ண ஹெல்ப் பண்ணும். மெடிசன் நம்பர் டூ, சடனாக மழையில போனாலோ கோல்டு கிளைமேட்ல போனாலோ வர கோல்ட் மற்றும் ஃபீவருக்கு ஃபர்ஸ்ட் எய்ட் மெடிசனாக அக்கோனைட் யூஸ் பண்ணலாம். இது இன்ஃபெக்ஷனை கண்ட்ரோல் பண்ணி ஃபீவர் கண்ட்ரோல் பண்ண ஹெல்ப் பண்ணும். Medicine number three, acidity, stress related issues, late night food எடுக்கிறதுனால வரும் ஜீரண கோளாறு நக்ஸோமிகா மெடிசன் யூஸ் பண்ணிக்கலாம். பசியின்மை, ப்ளோட்டிங் ஆகியவற்றுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரெமெடி நக்ஸோமிகா. இவை அனைத்தும் ஜெனரல் எஜுகேஷனல் இன்ஃபர்மேஷன் மட்டுமே. சிம்டம்ஸ் எல்லாம் இண்டிவிஜுவலாக ஒவ்வொரு பர்சனுக்கும் வந்து வேரி ஆகும். So please consult a qualified homeopathic doctor before taking a medicine. இந்த மெடிசன் வேணும்னா ஹெவன் ஹோமியோ கிளினிக்கை அணுகவும். மோர் யூஸ்ஃபுல் டிப்ஸுக்கு எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணுங்க.